ஏம்மா, எங்க வீட்டுக்காரர்களுக்கு குழி பணியாரம் வேணுமாம்மா? ஏட்டி, அதுக்கு நான் என்னட்டி பண்ணணும்? ஏம்மா, அதுக்கு எவ்வளவு பெரிய குழி தோண்டணும்னு மட்டும் சொல்லிருங்கம்மா. பொண்ணு பெத்ததுக்கு எனக்கு தாண்டி தோண்டணும், ஒரு ஆறு அடிக்கு தோண்டு.
நான் ஒன்னு கேட்பேன், கரெக்டா சொல்லுவியா?
என்ன சொல்லு?
எங்க வீட்ல இன்னைக்கு என்ன டிஷ் சொல்லு பாப்போம்.
இவ ஒருத்தி அடிக்கிற வெயில்ல என்ன பிரியாணியா?
இல்ல, டாடா ஸ்கை.
ஒரு தந்தை தன் இரண்டு பிள்ளைகளுடன் விளையாட்டு அரங்கிற்கு சென்றார். டிக்கெட் கவுண்டரில் விசாரித்தார். பெரியவர்களுக்கு ஐந்து ரூபாய், ஆறு வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு இலவசம் என்று ஊழியர் சொன்னார். பெரியவனுக்கு ஏழு வயது, சின்னவனுக்கு ஐந்து வயது என்று சொன்ன தந்தை இரண்டு டிக்கெட் கேட்டார். பெரியவனை பார்த்த டிக்கெட் ஊழியர், பார்த்தால் அப்படி தெரியலையே, அவனுக்கு ஆறு வயதுதான் சொல்லியிருந்தால் இலவச டிக்கெட் கொடுத்திருப்பேன். உங்களுக்கும் ஐந்து ரூபாய் மிச்சமாகியிருக்கும். நீங்க சொல்ற மாதிரி சொல்லியிருந்தால் எனக்கு அஞ்சு ரூபாய் மிச்சமாகியிருக்கும் தான். ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கும் என் மகனின் மனதில் அஞ்சு ரூபாய்க்காக நம்ம அப்பா போய் சொல்றாரேன்னு என்னை பற்றி தரக்குறைவாக நினைக்க தோன்றும். இந்த அஞ்சு ரூபாயை மறுபடியும் சம்பாதிச்சுடலாம். ஆனா என் மகன் மனசுல இந்த மாதிரியான தீய நினைப்பு வந்துட்டா அதை கடைசி வரை எடுக்கவே முடியாது என்றார். இந்த
அடுத்தவங்களுக்கு கொடுத்து பழகுன ஒருத்தவங்க கடைசி வரைய கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எடுக்கக்கூடிய எண்ணம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட எதிர்பார்க்க பழகுன ஒருத்தவங்க எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களோட மனசு திருப்தி அடையாது. இந்த இரண்டு விதமான மனிதர்களை உங்களோட வாழ்க்கையில நீங்க சந்திச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒருத்தர் உங்ககிட்ட பேசாட்டினா கூட சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள அப்படியே விட்டுருங்க. அவங்க ஏன் என்கிட்ட பேசல, அவங்க எதுக்காக என்னை கண்டுக்கலை அப்படின்னு நினச்சிட்டு கவலைப்படாதீங்க. தொலைஞ்சு போனவங்கள தேடலாம், நம்ம வேணான்னு விட்டு விலகி போனவங்கள நினச்சி கூட பார்க்கக்கூடாது. தேவைன்னு ஒன்று வரும், அப்போ நம்மளை தேடுவாங்கல்ல, அந்த சமயத்தில் பார்த்துக்கலாம்.
கருவாட்டு குழம்பு வச்சேங்க. நானே யூடியூப் பார்த்து தெரிஞ்சு தெரியாமல வச்சிருக்கோம்.
சரி.
ரெண்டு தட்டு தின்னா இருக்கா. ரெண்டு தட்டு தின்னுட்டு மாமா எப்படி இருக்குன்னு கேட்க, என்ன இருந்தாலும் பம்மி எங்க அம்மா வைக்கிற கருவாட்டு குழம்பு சோத்துக்குள்ள விஷத்தை வச்சிருக்கணும் அவனுக்கெல்லாம்.